நம்மை நாம் வெல்வதுதான் வெற்றி. இன்று மனிதர்கள் தங்களின் இயல்பை இழந்த வாழ்வையே சாதனை என்று கூறுகிறார்கள். விஞ்ஞானத்தின் பெயரால் அழிவு பாதையிலே பயணிக்கிறார்கள். பொதுவாக காடுகளில் பயணிக்கும் போது யானை பாதை என்று ஒன்று இருக்கும். அந்த பாதையில் யானைகள் நடந்தாலும் அந்த இடத்தில் புற்களும் செடிகளும் பச்சை பசேலென்று இருக்கும். அதுவே மனிதன் நடக்கின்ற பாதையில் ஒற்றையடி பாதை என்று சொல்லப்படும். அதில் ஒரு புல் பூண்டு இருப்பதை கூட நம்மால் பார்க்க முடியாது. இப்படியாக மனித இனம் என்பது ஆக்க சக்தியாக இல்லாமல் அழிவை தரும் வகையிலே இயற்கையான பேரண்டமே படைத்துள்ளது என்பதை மறுப்பதற்கில்லை. ஏனெனில் மனிதர்களின் எண்ணங்கள் தன்னை தேடுவதாக இல்லை. எல்லாம் தனதென்று ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்ற பேராசைகள்தான் இருக்கின்றது. நான் என்ற ஆணவ மலம் இருப்பதால் எதனோடும் ஒன்றி வாழ முடிவதில்லை. மனித உள்ளத்தில் ஓர் பொதுவான ஆசை இருக்கும். அது பொருள் சார்ந்து மட்டுமில்லை, பிறரை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்றும் தாங்கள் நினைத்தவாறு சிலர் நடக்க வேண்டும் என்றும் உரிமை கோருவதாகவே இருக்கும். ஏனெனில் தங்களை தாங்களே குறைவுடையவர்களாக கருதுவதால் பிறரை உடைமையாக்குவதன் மூலம் அதனை ஈடு செய்வதாக நினைக்கும். இங்குதான் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு ஒவ்வொருவரின் வினையும் வாழ்வும் வெவ்வேறாகும். அதுபோல் எந்த வினையும் இல்லாமல் நாம் இங்கு யாருடனும் ஒன்றிவிடவில்லை. எல்லாம் காரண காரியத்துடன் வினையை நீக்கவே கருணையான பேரண்டமானது சிலவற்றை நம்முடன் பிரித்தும் சேர்த்தும் வைத்து வினை நீக்கிடவே பயணிக்கிறது. அதனை உணர்ந்து நாம் நமக்கு கிடைத்த சுற்றத்திற்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளை செய்து பேரண்டம் தந்த இந்த உயிரை அதனோடு கொண்டு சேர்ப்பதுதான் நம்முடைய இலக்காக, தலையாய கடமையாக இருக்க வேண்டும். மற்ற பிற இலக்குகள் எல்லாம் வினையை உருவாக்கி பிறவிக்கே வழிவகுக்கும். ஆக இங்கு நாம் உரிமை கொண்டாடும் அனைத்தும் முற்பிறப்பில் வேறொருவர் உரிமையில் இருந்ததுதான்.
அதனால் நாம் எதன் மீதும் உரிமை கோராமல், அதனதன் சுதந்திரத்தில் தலையிடாமல் அறத்துடன் பயணித்தாலே போதும். எதன் மீதும் உரிமை கொண்டாடுவதை நிறுத்திக் கொண்டு இந்த பேரண்டம் தான் படைத்த உயிர்களுக்கு இங்கு எல்லாவற்றையும் கொடுப்பதைப் போன்று இங்கு நமக்கு எது கிடைத்தாலும் அது நமதல்ல என்று நம்முடைய பயன்பாட்டிற்கும் தவிர பிறருக்கு கொடுத்து வாழ வேண்டும். அப்போதுதான் இந்த பேரண்டத்தோடு நாம் பிணைய முடியும். அப்படி நாம் நேர்மையுடன் பிறருக்கு கொடுத்து எவ்வுயிரும் தம்முயிர் போன்று மதித்து நடக்கும்போது நம்முள்ளே ஆத்ம சங்கமம் உண்டாகும். அதன் பின்னர் இந்த வாழ்வில் நாம் ஏன் வந்தோம் என்பதை அறிவதற்கு மனமும் அறிவும் இயங்கத் துவங்கிவிடும். அப்படியே நாம் அதிலேயே இடைவிடாமல் பயணித்து தன்னை அறிய முற்படும்போது பிண்டமான உடலில் பல அதிசயத்தக்க நிகழ்வுகள் நடப்பதை நம்மால் உணரவும் முடியும். ஆக தன்னை அறியும் இலக்கு ஒன்றுதான் மனித நிலையை கடக்கின்ற வாழ்வு என்பதை உணர்ந்து அன்பும் கருணையும் கொண்டு siddhargal கூறிய அறத்தில் பயணிக்கும் போது இந்த பேரண்டமே நம்முள்ளே பிணைந்து செயல்படுவதை உணரவும் முடியும். அதை விடுத்து இங்குள்ள புற உலக சமூகத்திடம் போட்டி பொறாமைகள் கொண்டு இயங்கினால் ஆணவ மலம் உருவாகி மீண்டும் வினை வாழ்வையே வாழ வேண்டி வரும். ஆனாலும் நாம் அடைய வேண்டிய பாதையே திரும்பவும் நமக்கு மறுபிறவியாக வரும். அப்படி நாம் மீண்டும் மீண்டும் பிறப்பெய்தி இலக்கினை அடையாமல் துன்புறக்கூடாது என்பதில் நாம் தான் கவனம் செலுத்த வேண்டும். எங்கும் வினையின்றி பயணிக்க வேண்டும். வெளியுலகை பொறுத்தவரை சமூகம் சார்ந்த அமைப்பின்றி வாழ முடியாது என்று நாம் நம்பிவிடுகிறோம். நாம் சமூகத்திற்கு கட்டுப்படுவதாக காட்டிக்கொண்டு நம்முடைய இயல்பை தொலைத்துவிட்டு நிற்கின்றோம். ஆனால் நம்முடைய மனமானது தனித்துவமாகவே இயங்கிக் கொண்டிருக்கும். இப்படி ஒவ்வொரு மனிதரும் அக உலகில் பயணித்தாலும் புற உலகில் தங்களை நிலைநிறுத்தவே முயன்று தோல்வியடைகிறார்கள். அது அவர்கள் தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்கின்ற முயற்சியே இன்றி வேறொன்றில்லை. ஏனெனில் இங்கு எல்லோரின் பிரச்சனை யாதெனில் புற உலக சமூகத்திலிருந்து விடுபடுவது என்பதல்ல, இந்த சமூகத்தால் தாங்கள் எவ்வாறு மனதளவில் சுமையின்றி வாழ வேண்டும் என்பதுதான் முக்கியமாக இருக்கின்றது. நல்ல மனிதர்களின் பேச்சுக்களை விட ஏமாற்றுக்காரர்களின் பேச்சுக்கள் மிக தெளிவாகவும் பணிவாகவும் இருக்கும். இதைத்தான் இந்த புற உலகம் நம்புகின்றது.
நல்ல மனிதர்கள் உணர்ந்ததை நேர்பட பேசுவார்கள். சிலவானது கசப்பாக இருந்தாலும் பரவாயில்லை என்று அதனை மறைத்து பேசாமல் உண்மையை கூறிவிடுவார்கள். எப்போதும் யதார்த்தமாக பேசுபவராகவும் இருப்பார்கள். இப்படி இருந்தால் எங்கும் நடிக்க வேண்டிய அவசியம் இருக்காது என்பதை அவர்கள் உணர்ந்திருப்பார்கள். ஆனால் இன்று அப்படி பேசினால் யாருமே இங்கு வாழ முடியாது. அதனால் பலரும் உள்ளொன்று புறமொன்றும் தான் வாழ்கின்றார்கள் என்பதை மறுப்பதற்கில்லை. சில புறச்சூழல்கள் நம்முடைய செயல்களை தடுப்பதாகவே இருக்கும். நாம் இங்கு ஓடுவதற்கு பாதை இல்லை என்று நின்றுவிட்டால் அதன் பெயர் தோல்வி என்றாகிவிடும். அதுவே நாம் சரியான பாதையை உருவாக்கி நம்முடைய அகத்தில் தொடரும் பயணத்தின் பெயர்தான் வெற்றி ஆகும். ஆக எந்த இடர் வந்தாலும் நம்முடைய பாதையில் பயணித்து கொண்டிருக்க வேண்டும். அக உலகில் வெற்றி பெற இங்கு வேறெவரும் வேண்டியதில்லை என்ற தெளிவு நம்மிடம் இருக்க வேண்டும். மேலும் பிறர் நம்மை மதிக்க வேண்டும் என்பதற்காக சுயநல போதையில் எதையும் ஆடம்பரமாக செய்யாமல் மானுடம் போற்றும் மகத்துவமான செயல்களை தாராளமாக சிறப்பாக செய்ய வேண்டும். இங்கு நாம் சோதனைகளால் பின்னப்படும் போது நம்முள்ளே தர்ம சிந்தனை ஓங்கி வளர வேண்டும். ஓர் நாள் இந்த பேரண்டமே நம்மை குபேரனாக்கி அழகு பார்க்கும். நம்முடைய சோதனையில் நமக்கு துணை நின்றவர்களுக்கு உளமாற நன்றி தெரிவிக்க வேண்டும். நம்முடைய சோதனையின் போது நம்முடன் இருந்து கொண்டே நம்மை சோதித்து பரிகாசம் செய்தவர்களுக்கு நம்மிடம் உள்ள ஆஸ்தியை பெற வந்தவர்கள் என்பதை உணர்ந்து நம்முடைய உடல் அஸ்தியாகும் முன்பு அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய ஆஸ்தியை கொடுத்து அன்புடன் கடக்க வேண்டும். ஏனெனில் இங்குள்ள புற உலக வாழ்வின் பிரச்சனைகள் என்றுமே தீராது. அது ஒருவர் வைத்திருக்கும் பொருளை பொறுத்துத்தான் மதிக்கும். அந்த மதிப்பை பெறுவதற்காகவே மனிதர்கள் பலரும் இன்று பொருளுக்காகவே பொருளற்ற வாழ்வையே வாழ்கிறார்கள். ஒருவரின் சிறப்பான செயல்கள்தான் அவர்களுக்கான மதிப்பு என்பதை எவரும் உணர்வதே இல்லை. நாம் கொண்டிருக்கும் பொருள்களை வைத்து மதிப்பவர்கள் நமக்கானவர்கள் அல்ல என்பதை புரிந்துணர்ந்து வாழ வேண்டும். இங்கு சொர்க்கம் என்பதே கடனில்லாத வாழ்வும் நோயில்லாத உடலும் தான் என்பதை புரிந்து கொண்டு விட்டால் போதும். அதை விடுத்து பணம் மதிப்பை மட்டுமல்ல எல்லாவற்றையும் கொடுத்துவிடும் என்று நம்பும் மனிதர்கள்தான் இன்று இருக்கின்றனர். ஒரு கணம் இந்த அண்டத்தில் காற்றானது ஸ்தம்பித்து விட்டால் இங்கு எந்த உயிர்களும் இருக்காது அல்லவா என்ற சிந்தை இல்லாதவர்கள் வாழ்வில் உண்மையான மகிழ்ச்சியை இழந்து நிரந்தரமற்ற புற உலக செயல்களை வெற்றி என்று கருதுகின்றனர். ஆக இங்கு நம்மை நாம் வெல்வதுதான் உண்மையான வெற்றி.
பிறரை தோற்கடிப்பது வெற்றி அல்ல. இந்த உலகில் எல்லாவற்றிலும் இன்பம் என்று நம்பி பயணித்து பெருந்துன்பம் கண்ட பின்பு இதுதான் மாயையின் விளையாட்டு என்று உணர்கிறோம். மேலும் வினை தீர்க்க வந்த புதிர்தான் இந்த வாழ்க்கை என்பதை உணர்கிறோம். ஆக மறுமையில் உள்ள உலகிற்கு நம்மை நிரூபித்தாக வேண்டிய கடமை உள்ளதை உணர்ந்து இப்போதே எந்த எதிர்பார்ப்புமின்றி எதையும் செய்ய வேண்டும். இங்கு எந்த பேதமுமின்றி உயிர் சேவைகள் செய்து பிறர் நலம் பேணும் அன்புள்ள அறவாழ்வை வாழ்ந்தால் போதும், மறுமை உலகில் வெற்றி பெற்று விடலாம். நம்மை நாமே வென்று விடலாம். வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். ஆயிரம் அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் ஆயிரம் siddhar பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். புத்தகம் வெகு அழகாக ரொம்ப அச்சு நேர்த்தியோடு எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.